என்னடா வெறும் பத்து மணி யார் வெட்டுறான்னு பார்த்தியா இல்லையா? யார் வெட்டுறான்னு பார்த்தியா இல்லையா?
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து தங்கச்சி அமலா வீட்டில் இருந்து இப்போ வந்து ஆனந்தி அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். கலாக்காவும் நல்லா இருக்கிறாங்க, ஆனந்தி அக்காவும் நல்லா இருக்கிறாங்க. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியில் போயிட்டாங்க. பெட்ஷீட் கொண்டுட்டு இப்போ மழை டைமாக இருக்கனால நிறைய பேருக்கு வயசான பாட்டிக்கெல்லாம் பெட்ஷீட் கொடுக்கறதுக்காக வெளில போயிட்டாங்க. இப்போ வந்து பசங்கள்லாம் இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து சண்டே லீவு, பசங்க இன்றைக்கி வீட்டில் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஹரிக்குட்டி பாப்பா எல்லாருமே இருக்கிறாங்க. பெரிய குட்டி பாப்பா எல்லாரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை விடாத மழையாக இருக்குது. வெறும் பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே வெறும் மழை தான்.
மழை பெய்யுது, மழை பெய்யுது, எங்க ஊர் மழை பெய்யுது.
இல்லாத டயத்தில் பசங்கள்லாம் விளையாடுறது நல்லாயிருக்கும். இப்போ மழைனால வந்து பசங்க எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க. மாடெல்லாம் பார்த்திங்கன்னா மாட்டுக்கொட்டாயில் தான் இருக்குது. வெளியிலலாம் வந்து கட்டி போட முடியல. மழை நிற்க நிற்காத மழையாக இருக்குது. அக்காலாம் பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டு கொடுக்க போயிட்டாங்க. இப்போ எல்லாம் பசங்கள்லாம் உள்ளே விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பெட்ஷீட்டு வாங்க பார்க்கலாம்.
Ini ini.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மழையில நனைஞ்சிக்கிட்டே இப்போ தான் பெட்ஷீட்டை கொடுத்துட்டே வராங்களே.
கொடுத்துட்டாயி கொடுத்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு வாரோம். தலை கிலையெல்லாம் எல்லாம் தொப்பு தொப்புன்னு நனைஞ்சி போய் குளிரே வந்துட்டு புடவையெல்லாம் இப்போ மறுவ போய் மாற்றிக்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமாம், மாற்றிக்கிட்டு வராங்க.
சரியான மழை சொன்னேன்.
யாருமே நம்ப மாட்டுறாங்க. நான் வந்து அங்கே அம்மலா வீட்டுக்கே வந்துட்டு இப்படியே போயிடுறேன்ட்டு, ஆனந்தி அக்கா வீட்டுக்கு போக மாட்டீங்களா அப்படின்ட்டு.
ஓ ஆ ஆ
சொல்லுங்க.
இதுவும் ஒரு மருமக தான். தங்கச்சி வீட்டு மருமக எல்லாம் கூட்டு குடும்பம் மாதிரி. அது ஒரு
அப்புறம் வீடு கட்டி கொடுக்கலாம் போய்ட்றாங்க. அதனால வந்து அம்மாலாம் பார்க்க முடியலை. இதேமாரி வர டயத்தில் இப்போ தான் மழையில் நனைஞ்சிட்டே இருந்தாங்க. இப்போ தான் போய் சேலையெல்லாம் மாற்றிட்டு வந்தாங்க. இப்போ தான் சாப்பிட்டு உட்காடுறாங்களே.
ரெண்டாவது வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்து மலர் தங்கச்சி ஒன்று வந்துருக்கு.
மலர் அக்கா வந்திருக்கிறாங்க. ஆமாம்,
அது அந்த பார்க்கவும் முடியாது. அதுவோ வந்துச்சுவோனாக்கா இப்போ தான் ஃபஸ்ட்டு ஆரம்பம்.
இப்போ தான் முத முத நம்ம வீடியோவுக்கே வராங்க அம்மா. இனிமேல் அடுத்தடுத்து அடிக்கடி வரதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறேன்.
இது இங்கே வந்தாக்கா சொன்னாவா?
நம்ப மாட்டுறாங்க யாரும். நீங்கள் நான் வந்து அப்படியே வந்துட்டு போயிடுறேன்ட்டு.
ஓ அதெல்லாம் உண்மை தான். சொ மகேஷ் சொல்கிறதெல்லாம் உண்மை தான். அது அவங்க வரும்போது எங்களை பார்க்க முடியாது.
ஆமாம்,
சமைச்சு கொண்டுக்கிட்டு போயிடுவோம், வீடு கட்டுறதுக்கு போயிடுவோம்.
போயிடுவாங்க.
ரெண்டாவது வந்து பெட்ஷீட்டு கொடுக்க
பெட்ஷீட்டு கொடுக்க போயிடுவாங்க. எல்லாரும் வந்து ஒரு இடத்துல வந்து செய்கிறாங்கன்னா அதில் வந்து க க மெயினாக வந்து ஒற்றுமையாக இருக்கிறது தான் முக்கியம். ஒற்றுமையாக இருந்து எல்லாருமே நம்ம மைகண்டு சேனலுக்காக பாடுபடுறாங்க. அக்கா வீட்டுக்கெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் இந்த பாருங்க பசங்களாம் அப்போலாம் காட்டு எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க.
எல்லாரையும் எல்லாரையும் காமி.
எல்லாம் சண்டே ஏனாலுமே பிள்ளைங்களுக்கு டுவெல்த்துங்கிறதுனால கிளாஸ் இருக்கும். பாருங்க பெரிய புக் டெஸ்ட்டே இல்லை பிள்ளைங்களுக்கெல்லாம்.
பாய்
டெஸ்ட் அதுன்னு எக்ஸாம்லாம் வரனால வந்து எல்லாம் டுவெல்த்துங்கிறனால படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பாய் பாய்.
ஹரி குட்டி ஓடிட்டா.
இங்கே உட்காருங்க. இங்கே வாடா,
எங்க ஹரி இருந்தா ஹரி
இங்கே வா. எங்கே உட்காந்து?
ஹரியெல்லாம் பெரிய பிள்ளை ஆகிட்டு எல்லாம் முன்னெல்லாம் ரொம்ப சேட்டை பண்ணாங்க, இப்போ எல்லாம் அமைதியாக இருக்குதோ பசங்கெல்லாம்.